தேவனுக்கு மகிமை செலுத்துகிறேன். என் தேவனாகிய கர்த்தர் எந்த நோக்கத்திற்காக இந்த பாடலை எனக்கு தந்தாரோ நான் அறியேன். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பாடல் என்னோடு பேசுவதற்காய் தேவன் கொடுத்தது. எல்லா நிலைகளிலும் என்னோடு இருந்து என்னை ஆற்றுபவர் தேற்றுபவர் நீரே. ஐயா நீரே, அப்பா நீரே, இயேசுவே நீரே. ஐயா நீரே, அப்பா நீரே, இயேசுவே நீரே. நான் தடுமாறும் வேளைகளில் எல்லாம் என்னை தூக்கி நிறுத்துபவர் நீரே. நான் தடுமாறும் வேளைகளில் எல்லாம் என்னை தூக்கி நிறுத்துபவர் நீரே. ஐயா நீரே, அப்பா நீரே, இயேசுவே நீரே. நான் கண்ணீர் விடும் நேரங்களில் எல்லாம் என்னை கண்ணோக்கி பார்ப்பவர் நீரே. நான் கண்ணீர் விடும் வேளைகளில் எல்லாம் என்னை கண்ணோக்கி பார்ப்பவர் நீரே. ஐயா நீரே, அப்பா நீரே, இயேசுவே நீரே. என் தனிமையின் பாதைகளில் எல்லாம் என்னை அரவணைத்து காப்பவர் நீரே. என் தனிமையின் பாதைகளில் எல்லாம் என்னை அரவணைத்து காப்பவர் நீரே. ஐயா நீரே, அப்பா நீரே, இயேசுவே நீரே. என் வாழ்க்கை பயணங்களில் எல்லாம் என்னோடு வருபவர் நீரே. என் வாழ்க்கையின் பயணங்களில் எல்லாம் என்னோடு வருபவர் நீரே. ஐயா நீரே, அப்பா நீரே, இயேசுவே நீரே. ஐயா நீரே, அப்பா நீரே, இயேசுவே நீரே. எல்லா நிலைகளிலும் என்னோடு இருந்து என்னை ஆற்றுபவர் தேற்றுபவர் நீரே. எல்லா நிலைகளிலும் என்னோடு இருந்து என்னை ஆற்றுபவர் தேற்றுபவர் நீரே. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் இயேசு ஒருவருக்கே. ஆமென்.
நன்றியோடு.